இனி ஜோதிட தகவல். ஜோதிட தகவல்ல நவ கிரகங்களும் உடல் உபாதைகளும் பற்றி பேசி வருகிறேன். அதாவது ஒவ்வொரு கிரகத்தால் ஏற்படக்கூடிய உடல்நிலை பாதிப்புகளை பற்றி பேசி வருகிறேன். நேற்று உங்களிடம் பேசுகின்ற போது சந்திரனை பற்றி கூறி உள்ளேன். குறிப்பாக அதனை பார்க்காதவர்கள் யூடியூபில் சென்று பார்க்கவும். இன்று உங்களிடம் செவ்வாயை பற்றி பேச உள்ளேன். நவ கிரகங்கள்ல செவ்வாய் என்றவர் மிக மிக ஒரு முக்கியமான கிரகமாகும். அதிலும் குறிப்பாக உடல் ஆரோக்கியத்திற்கு செவ்வாய் மிக மிக ஒரு முக்கிய கிரகமாகும். செவ்வாய் ஒருவருக்கு உடல்ல ஓடக்கூடிய ரத்தத்துக்கு காரகன், இரத்த காரகன் சொல்லுவோம். அடுத்து குறிப்பாக ஒருத்தருடைய ஜாதகத்துல அறுவை சிகிச்சைக்கு மிக மிக முக்கிய கிரகம் செவ்வாய். ஒருத்தருடைய உடம்புல வந்து கத்தி உடம்புல படுதுன்னா அந்த ஜாதகருக்கு செவ்வாய் பாதிக்காம அப்படிப்பட்ட ஒரு நிலை ஏற்படாது. உடல்ல ஒரு கத்தி பட்டு ஆப்ரேஷன் மாதிரி பண்றாங்கன்னா அவங்களுக்கு வந்து கத்தி படணுன்ற அமைப்பு இருக்குன்னா அது செவ்வாயால தான் இருக்கும். கத்தி பட்டு ரத்தம் வெளில வர்றது, உடல்ல இருந்து ரத்தம் வந்து ஆப்ரேஷன் பண்றது, வெட்டுக்காயம் படுறது, ஆக்சிடென்ட் ஆகுறது, விபத்துகளை சந்திக்கிறது போன்ற அனைத்துக்குமே வந்து யார் காரகன்னா செவ்வாய் தான் காரகன். செவ்வாயால் ஏற்படக்கூடிய உடல் உபாதைகளை முதல்ல பார்த்துருவோம். வெட்டுக்காயம், இரத்த ஓட்டம், குடல் புண், காக்காய் வலிப்பு, உஷ்ண நோய்கள், தோய் தோல் நோய்கள், அதாவது வந்து பார்த்தீங்கன்னா தொழுநோய், ஆயுதத்தால் கண்டம், விஷத்தால் கண்டம் போன்ற விஷயத்திற்கு செவ்வாய் காரகன் ஆவார். முக்கியமா வந்து ஒருத்தருடைய உடல்ல ஓடக்கூடிய ரத்தத்துக்கு காரகன் செவ்வாய் ஆவார். இரத்த காரகன் செவ்வாய் என்பதனால எந்த ஒரு ஜாதகருக்கு செவ்வாய் நல்லா இருக்காரோ அவங்களுக்கு ரத்த ஓட்டம் நல்லா இருந்து ஆரோக்கியமானது சிறப்பா இருக்கும். எந்த ஒரு ஜாதகத்துல செவ்வாய் பலகீனமாக இருக்கிறதோ, பாவகிரக சேர்க்கையோடு பாவகிரக தொடர்போடு இருக்குதோ அவங்களுக்கு என்னன்னா ரத்த சம்பந்தப்பட்ட உடல் உபாதைகள் ஏற்படுவதற்கான சாத்திய கூறுகள் பலமா உண்டு. எந்த ஒரு ஜாதகத்துல செவ்வாய் வந்து பலகீனமாக நீச்சம் பெற்று பகை பெற்றிருக்கிறது, அடுத்து குறிப்பாக ராகு அல்லது கேது சேர்க்கை பெற்றிருப்பது, செவ்வாய்க்கு முன்னாடி ராகு அல்லது கேது சேர்க்கை பெற்றிருப்பது ஒரு நல்ல அமைப்பு கிடையாது. அப்படிப்பட்ட நிலையில அவங்களுக்கு ரத்த சம்பந்தப்பட்ட உடம்பு பாதிப்புகள் ஏற்படக்கூடிய ஒரு அனுகூலமற்ற நிலையானது உண்டாகும்.
அடுத்து குறிப்பாக எந்த ஒரு ஜாதகத்துல செவ்வாய் வந்து ராகு அல்லது சனி சேர்க்கை பெற்று, ராகு அல்லது சனி சேர்க்கை பெற்று ஒரு ஜாதகத்துல ஆறுல செவ்வாய் சனி இருக்காரோ, அல்லாட்டி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து எட்டுல செவ்வாய் சனி இருக்காரோ, அவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா அது கூட ராகுவும் சேர்ந்துட்டா, செவ்வாய் சனி சேர்ந்திருந்தா அது கூட ராகுவும் சேர்ந்துட்டால், ராகு பார்வை பெற்றாலும் செவ்வாய் சனி ஒருத்தர் ஒருத்தரை பார்த்துக்கிட்டாலும் அது விபத்து ஜாதகம்னு சொல்லுவோம். அப்படிப்பட்ட நேயர்கள் வந்து ஒரு வாகனங்கள்ல போகின்ற பொழுது கொஞ்சம் கவனமா போகணும். வாகனங்கள்ல போகும்போது கவனமா போனாதான் வீண் பிரச்சனைகளை தவிர்க்க முடியும். அதிலும் குறிப்பாக எந்த ஒரு ஜாதகருக்கு செவ்வாவும் சனியும் ஒருத்தர் ஒருத்தரை பார்த்துக்கிட்டு செவ்வாய் திசையில சனி புத்தியோ சனி திசையில செவ்வாய் புத்தியோ நடக்குதுன்னா அவங்களுக்கு அந்த நேரத்துல வந்து விபத்துகளை சந்திக்கக்கூடிய ஒரு அனுகூலமற்ற நிலை உண்டாகும். அதே மாதிரி செவ்வாய் ராகு சேர்ந்திருந்து செவ்வாய் திசையில ராகு புத்தி, ராகு திசையில செவ்வாய் புத்தி, இந்த மாதிரிலாம் நடந்தால் உடல் ரீதியாக ஏதாவது பாதிப்புகள், ஏதாவது ஒரு அறுவை சிகிச்சைகள் மேற்கொள்ளக்கூடிய அமைப்பெல்லாம் உண்டாகும். ஒரு ஜாதகத்துல பலகீனமாக செவ்வாய் இருந்து செவ்வாய் திசையோ செவ்வாய் புத்தியோ வந்தா நல்லபடியா இருப்பாங்க. அந்த பீரியட் வருகின்ற போது கண்டிப்பா அவங்களுக்கு ஏதாவது ஒரு உடல் உபாதைகள், உடல் உபாதைகள்னு சொல்றதை விட ஒரு அறுவை சிகிச்சைகள் மேற்கொள்ளக்கூடிய ஒரு நிலையானது உண்டாகும். அடுத்துங்க ஜோதிடத்துல வந்து மெயினா சொ செவ்வாவை பத்தி சொல்லணும்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உஷ்ண நோய்கள், தோல் சம்பந்தப்பட்ட பாதிப்புக்கெல்லாம் செவ்வாய் தான் காரகனாவார். செவ்வாய் பலகீனமாக இருந்தால் உஷ்ண சம்பந்தப்பட்ட பாதிப்பு, தோல் சம்பந்தப்பட்ட பாதிப்புகள்லாம் உண்டாகும். இதுல இன்னொரு விஷயம் என்ன சொல்றேன்னா, செவ்வாய் பத்தி பேசுகின்ற பொழுது செவ்வாவுக்கு வந்து மெயினா வந்து பெண்களுக்கு தான் செவ்வாய் முக்கியமான கிரகம். ஒரு பெண்ணின் ஜாதகத்துல செவ்வாய் நல்லா இருந்துட்டா அவங்களுடைய ஆரோக்கியம் சிறப்பா இருக்குங்க. பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா பெண்கள் ஜாதகத்துல செவ்வாய் நல்லா ஆட்சி உச்சம் பெற்று, ஆட்சி உச்சம் பெறாட்டினா கூட பரவாயில்ல, ஒரு சுபகிரக பார்வையோட நல்ல ஸ்தானத்துல இருக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அப்படிப்பட்ட நிலையில வந்து செவ்வாய் இருந்துட்டா அந்த பெண்ணுடைய ஆரோக்கியமானது மிக மிக நன்றாக இருக்கும். ஒரு பெண்ணுடைய ஜாதகத்துல செவ்வாய் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா வந்து பலகீனமாக இருந்துட்டா, செவ்வாய் பலகீனமானா செவ்வாய் நீச்சம் பெற்றுட்டாலோ அல்லது வந்து சனி ராகு அல்லது கேது சேர்க்கையோடு இருந்துட்டாலோ அவங்களுக்கு ஹார்மோனல் இம்பேலன்ஸ், மாதவிடாய் கோளாறு, வயிறு சம்பந்தப்பட்ட பாதிப்புகள்லாம் ஏற்படுது. ஒரு சிலருக்கு செவ்வாய் வந்து கடகத்தில் அமையப்பட்டிருந்தாலோ சனி சேர்க்கை பெற்றிருந்தாலோ அவங்களுக்கு தைராய்டு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் ஏற்படுது.
அதிலும் குறிப்பாக எந்த ஒரு பெண்ணுக்கு செவ்வாய் சனி சேர்க்கை பெறுகிறதோ, செவ்வாய் கேதுவோட நட்சத்திரம்னு சொல்லக்கூடிய அஸ்வினி மகம் மூலத்துல இருக்குதோ, அவங்களுக்கு வந்து இல்லற வாழ்க்கை அவ்வளவு சிறப்பா இருக்கிறது இல்லை. இல்லற வாழ்க்கையில அவங்களுக்கு ஒரு நாட்டமே சற்று குறைவாக இருக்கிறது. பொதுவா பெண்கள் ஜாதகத்துல செவ்வாய் நல்ல இடத்துல இருக்கணும், நல்ல கிரக சேர்க்கையோடு இருக்கணும், நல்ல கிரக அமைப்புல இருக்கணும். அப்படி இல்லாட்டினா அவங்களுடைய ஆரோக்கியமானது கொஞ்சம் பலகீனமா இருக்கும். எப்பயுமே வந்து சோர்ந்து சோர்ந்து படுத்துப்பாங்க, ரொம்ப வீக்கா இருப்பாங்க, ஒரு சுறுசுறுப்பு இல்லாம இருப்பாங்க. நல்ல வசதி வாய்ப்புகள், நல்ல படிப்பு, நல்ல அந்தஸ்தெல்லாம் இருந்தால் கூட அவங்களுடைய ஆரோக்கியம் என்பது ரொம்ப வீக்கா இருக்கும். ஒரு பெண்கள் ஜாதகத்துல செவ்வாய் என்பது மிக மிக முக்கியமான கிரகமாக இருக்கிறது. ஆண்களுக்கு மிக முக்கிய கிரகம். அதிகப்படியாக செவ்வாய்க்கு பெண்களுக்கு தான் செவ்வாய் ரொம்ப ரொம்ப முக்கியமான கிரகமாக இருக்கிறது. அதிலும் குறிப்பாக பெண்களுக்கு களத்திர காரகனா செவ்வாய் வழங்குறதுனால செவ்வாய் நல்ல கிரக தொடர்போடு இருந்தால் இல்லற வாழ்க்கை நல்லா இருக்கும். அதுவே செவ்வாய் வந்து சனி, ராகு, கேது போன்ற கிரக சேர்க்கை பெற்றாலும், பாவ கிரக சாரம் பெற்றாலும், அதிலும் குறிப்பாக கேது சாரம் பெற்றிருந்தாலும் இல்லற வாழ்க்கையை கண்டிப்பா பாதிக்குது. செவ்வாயை பற்றியும் உடல் ஆரோக்கியத்தை பற்றியும், செவ்வாயும் உடல் ஆரோக்கியத்தை பற்றியும் இன்றைய ராசி பலன் பற்றியும் உங்களிடம் தெள்ள தெளிவாக விளக்கினேன். மீண்டும் நாளை காலை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.